வணக்கம். Sivame Guruvarul. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்றைய பதிவில் நம்ம வீடுகளில் நம்ம நிறையா சம்பாதிப்போம், தொழில் செய்கிறோம். ஆனால் செல்வம் சேர்றதே இல்லை. எவ்வளோ சம்பாதிச்சாலும் பணம் தங்கிறதில்ல, கடனாகவே இருக்குது. வீட்டில் பார்த்திங்கன்னா எப்பயும் ஒரு குழப்பமான ஒரு சூழல் இருந்துக்கிட்டு இருக்கும். இது எதனால் அப்படின்னா, நாம் வசிக்கிற வீடுகளில் நாம் இருக்கக்கூடிய தன்மைகளை பொறுத்து இந்த தொல்லைகள் நிறைய ஏற்படும். இப்போ இந்த மாதிரி அடிக்கடி செ பிரச்சனைகள் வர்றது, செல்வம் குறையிறது, உழைச்சாலும் பணம் மிச்சம் ஆகாமல் இருக்கிறது, இதுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வீடுகளில் எங்கேயுமே ஒட்டடைகள் சேராமல் பார்த்துக்கணும். ரெண்டு நாளைக்கு ஒரு முறையோ அல்லது தினமோ மூன்று நாட்களுக்கு ஒரு முறையோ வீடுகளில் ஒட்டடை சேராமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி வீடுகளின் செவுத்துல வந்து இந்த ஓதம் அடிக்கும், ஈரம் வரும்னு சொல்லுவாங்க, ஓதம் அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வீட்டோட சுவர்களில் ஓதம் பா தாங்காமல் பார்த்துக்கணும். வீட்டில் அங்கங்கே கண்ட இடங்களில் உடஞ்ச பொருள், கிழிஞ்ச பொருள் இந்த மாதிரி கண்ட இடத்துல தூக்கி போடக்கூடாது. வீட்டோட தலைவாசலில், கதவுகளில் துணிகளை, நம்ம போடுற துணிகளை மடித்து போடுறது, வீடுகளில் அங்கங்கே கண்ட இடத்துல அழுக்கு துணிகளை தூக்கி போடுறது, இந்த மாதிரி வேலைகளை செய்யக்கூடாது. சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீட்டுக்குள்ளேயே கொடி கட்டி துணி காய போடுவாங்க. அதையும் செய்யக்கூடாது. குறிப்பாக அந்த தலைவாசலில், கதவுகளில் இந்த துணியை தொங்க போடுற வேலைகளை முதல்ல தவிர்க்கணும். அதிகமாக தண்ணீரை பயன்படுத்துறது. இப்போ ஒருத்தர்லாம் பார்த்தீங்கன்னா தேவைக்கு அதிகமாக தண்ணீரை பயன்படுத்துவாங்க. தண்ணீரில் வந்து எப்பயுமே சிக்கனத்தை கடைபிடிக்கணும். வீடுகளில் எங்கேயாவது பைப்புகளில் தண்ணீர் ஒழுகுதுன்னா அது வந்து நம்ம பணத்தை விரைய பண்ணும். தண்ணி அங்கங்கே பைப்பில் சொட்டு சொட்டாக ஒழுதுகிட்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி தண்ணி ஒழுகாமல் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கணும். அதே மாதிரி காலையில் முடிஞ்ச அளவுக்கு சூரிய உதயத்துக்கு பிறகு வீட்டில் யாருமே தூங்காமல், இப்போது எட்டு மணி வரைக்கும் தூங்குறது, பத்து மணி வரைக்கும் தூங்குறது, பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்குறது, இந்த மாதிரி வேலைகளை தவிர்க்கணும். சூரியன் உதயத்துக்கு பின்னால் முடிஞ்ச அளவுக்கு தூங்காமல் பார்த்துக்கணும். இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா இயற்கையில் ஜீவராசிகள், இந்த ஆடு, மாடு, கோழி, மனிதனை தவிர எல்லா உயிர்களுமே சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னால் எந்திரிச்சிடும். நீங்கள் கவனித்து பாருங்களேன், எல்லாமே விடிகால நேரத்தில் நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் சத்தம் போட ஆரம்பிச்சிடும், எந்திரிச்சிடும். அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு ஆறு மணிக்கு முன்னால் எந்திரிக்க முயற்சி எடுங்க, அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி மாலை நேரங்களில் இந்த விளக்கு வைக்கிற நேரம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஆறு மணிக்கு மேலே இந்த தலை சீவுறது, வாசலில் உட்காந்து படிகளில் உட்காந்து பேசுறது, இந்த தலை சீவுறது, முடிய கோதுறது, இந்த மாதிரி வேலைகள் செய்யக்கூடாது.
பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க, நாலரை டு ஆறு காலையில், மாலையில் அதே மாதிரி நாலரை டு ஆறு சந்தி வேலைன்னு சொல்லுவாங்க. இந்த நேரங்களில் வீட்டில் கண்டிப்பாக விளக்கேற்றணும். இதெல்லாம் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் மாறும். அதே மாதிரி இந்த பூஜை ரூம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பூஜை ரூமில் இந்த சாமி படங்களை துடைக்காமல் வச்சுருக்கிறது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி, மாதத்துக்கு ஒரு வாட்டி, ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த படங்களை வந்து துடைக்காமல் அந்த பூக்கள் எல்லாம் அப்படியே காஞ்சி போய் அப்படியே கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி, மூணு நாளைக்கு ஒரு வாட்டி அந்த பழைய பூக்கள்லாம் எடுத்து சாமி படங்களை தொடை, அதை ரெண்டு நாளைக்கு முடியலையா அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறையாவது அந்த சாமி படங்களை தொடச்சி பூஜை ரூம் எப்பயுமே சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதேமாதிரி வாரத்தில் ஒரு நாள் எப்பயுமே வெள்ளிக்கிழமை நாளில் உப்பு வீட்டில் இருந்தால் கூட கண்டிப்பாக வீட்டில் உப்பை வாங்க முயற்சி பண்ணுங்கள். அரிசியும் உப்பும் வீட்டில் தீராமல் பார்த்துக்கோங்க, இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வீட்டில் எப்பயுமே சண்டை போட்டுட்டு இருக்கிறது, பொறாமைப்படுறது, அடுத்தவங்களை குறை சொல்கிறது, மற்றவங்களை பற்றி பேசுறது, இந்த மாதிரி அடுத்தவங்களை பற்றி நியாயங்கள் பேசுகிறத தவிருங்க. இதெல்லாம் வந்து துர்தேவைகளுக்கு துர்தேவதைகளுக்கு அதிகமாக பிடிக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வீடுகளில் நம்மளோட செல்வம் குறையும், நம்ம எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் பொருள் சேராது, மனக்குழப்பம், சங்கடங்கள், ஒரு டென்ஷன் இதெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி இப்போ சொன்ன கருத்துக்களை வச்சு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எப்பயும் மகாலட்சுமி நிரந்தரமாக தங்கி எல்லா வளமும் பெரு கொடுப்பா அப்படின்னு வேண்டி இறைவனை வேண்டி பிரார்த்திக்கிறேன். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.